ஓம் சரவணபவா.
வாழும் வாழ்க்கையில் நாம் பேசுவது வார்த்தைகள் அல்ல, அது வாழ்க்கை. நம் வார்த்தைகள்தான் நம்மை மிக சிறப்பாக வாழ வைக்கும் என்று அருளுகின்றார். மேலும் பொருள் ஆதாரம் வார்த்தையை கொண்டே ஆதாரமாக நிற்கும். இல்லையென்றால் அது பல வழிகளில் நம்மை விட்டு சென்றுவிடும் என்றும் அருளப்படுகின்றன. அதனால் வாழ்க்கையில் வளமும் நலமும் சேர்த்து வாழ்வாங்கு வாழ்வதற்கு வையகம் போற்ற வாழ எல்லாம் வல்ல அப்பன் முருகனின் அருள் எல்லோருக்கும் கிடைக்கப் பெறுக. ஆசை இல்லாத மனிதர்களே இங்கு கிடையாது. அதனால்தான் மனிதர்களாக பிறக்கிறார்கள் என்று அருளப்படுகின்றன. ஆசை அடக்கியவர்கள் மட்டும்தான் சித்தர்களாகவும் ஞானிகளாகவும் வாழ்ந்தார்கள். 3 ஆசைகள் கொண்டவனே மனிதனாவான். மண்ணாசை, பொன்னாசை, பெண்ணாசை. இதில் ஏதாவது ஒரு ஆசையுடனே வாழ்க்கையை வாழ்கின்றான். ஆசை நிறைவேறாத பட்சத்தில் மீண்டும் இங்கு பிறப்பான் என்பதே நிச்சயமாகும். வாழ்க்கையில் நாம் செய்யும் எந்த செயலாக இருந்தாலும் ஒவ்வொரு வினைக்கும் எதிர்வினை உண்டு என்று அருளப்படுகின்றன. அது நற்செயலாக இருந்தாலும் சரி. அதனால் வெற்றிகள் பெற்றால் மனம் அமைதியாக செயல்பட வேண்டும். பதவிகள் கிடைத்தால் பணிவுடன் செயல்பட வேண்டும். பொருட்கள் சேர்த்தால் அது நமக்கு நிலையானது இல்லை என்று உணர வேண்டும். ஒவ்வொரு வாழ்நாள் முழுவதும் பெரிய சொத்தாக நிலைத்து நிற்பது கல்வி மட்டுமே. இதில் நான் படித்து விட்டேன் என்று தலைக்கணம் வைக்கக்கூடாது. எல்லாமே நமக்கு இறைவன் அருளியது என்று நினைத்தாலே இங்கு எல்லாம் சாத்தியமே என்று அப்பன் அருளுகின்றார். எந்த ஒரு சூழ்நிலையும் கடக்க கற்றுக்கொள்ள வேண்டும். உதாரணத்திற்கு மலையிலிருந்து வரும் நீரோடை போல் வழிகளில் பல தடைகள் வரலாம். அதையெல்லாம் தாண்டினால்தான் சமுத்திரம் எனும் மாபெரும் கடலை அடைய முடியும். இல்லையென்றால் எங்கேயாவது ஒரே இடத்தில் தேங்கி நின்றுவிடும். அதேபோல் நாம் ஒவ்வொரு நாளும் செய்யும் முயற்சிக்கு பலன் மிக அருகிலேயே இருக்கும். மனம் தளரக்கூடாது. அது கிடைக்கும் வரை நாம் போராட வேண்டும் என்பதை விட தன்னம்பிக்கையோடு இருக்க வேண்டும் என்பதே முருகனின் அருள். பிரபஞ்சம் கூறுவது, யார் யார் எந்த மனநிலையில் உள்ளார்களோ அதை பொறுத்தே அவர்கள் வார்த்தைகள் வெளிவரும் என்று கூறுகின்றது. அதனால் நமது மனநிலையை நாம் சரியாக வைத்து கொண்டால் யார் என்ன தவறாக சொன்னாலும் நமது மனம் கோபப்படாது. காரணம், அவர் மனநிலையில் பேசுகிறார் என்று உணரும். இதுவே மனம் சஞ்சலம் இல்லாமல் வாழும் வாழ்க்கைக்கு அர்த்தமாகும் என்று அப்பன் அருளுகின்றார். நமது வாழ்நாள் முழுவதும் ஒருவர் நம்முடன் இருக்கிறார் என்றால் அவர் முருகன் ஒருவனே. காரணம், நாம் வாழ்நாள் முழுவதும் யாரும் நம்முடன் பயணிக்க மாட்டார்கள். எல்லோரும் ஒரு கட்டத்தில் விட்டு செல்வார்கள். இது எல்லோருக்கும் பொருந்தும். அதனால் மனித நிலை காலத்தின் கட்டாயமாகும். இறைநிலை என்பது பிரபஞ்சத்தின் சக்தியாகும். அதனால் அவர் பாதம் பற்றி வாழ்நாள் முழுவதும் வாழ்வாங்கு வாழ்வதற்கு எல்லாம் வல்ல மும்மூர்த்திகளின் சொரூபமான முருகனே நமக்கு முன்னிற்பான் என்று அடியேன் உணர்ந்தேன். அந்த உணர்வின் வெளிப்பாடே இப்பதிவு. ஓம் முருகா சரணம். முருகனின் மகன் ரவி முருகன்.
தஞ்சத்தருள் சண்முகனுக்கியல் சேர் செஞ்சொற்புனை மாலை சிறந்திடவே பஞ்சக்கர ஆனை பதம் பணிவாம். விழிக்குத் துணை திருமென் மலர் பாதங்கள் மைமை குன்றா மொழிக்குத் துணை முருகாவெனும் நாமங்கள். முன்பு செய்த பழிக்குத் துணை அவன் பன்னிரு தோளும் பயந்த தனி வழிக்குத் துணை வடிவேலும் செங்கோடன் மயூரமுமே.
மயிலேறி இருவினையஞ்ச மலமதை மங்க இருள்பிணி மங்க மயிலேறி இரவருள் அன்பு கொடிய கடம்பு வினகரமும் கொள்ளடிபாட இரவருள் அன்பு கொடிய கடம்பு வினகரமும் கொள்ளடிபாட கரிமுகன் நம்பி முருகனை நல்ல கலிமலர் சிந்த அடியே முன் கரிமுகன் நம்பி முருகனை நல்ல கலிமலர் சிந்த அடியே முன் கருணை பொழிந்து முகமும் மலர்ந்து கருளி நகம் கொள்ளருள்வாயே. கருணை பொழிந்து முகமும் மலர்ந்து கருளி நகம் கொள்ளருள்வாயே. திரிபுரமங்க தமுடல் மங்க திகழடை கொண்ட.
மயிலாடும் மலையோரம் விளையாடி நிற்கின்ற முருகா வேல் முருகா. மயிலாட்டம் கரகாட்டம் ஒயிலாட்டம் ஆடியே வந்தோம் உன்னை கண்டோம். ஆனந்த பரவசமே வாழ்வில் தந்து காக்கும் தெய்வமே, எமையாளும் தெய்வமே. மயிலாடும் மலையோரம் விளையாடி நிற்கின்ற முருகாவேல் முருகா. மயிலாடும் மலையோரம் விளையாடி நிற்கின்ற முருகாவேல் முருகா. மயிலாட்டம் கரகாட்டம் ஒயிலாட்டம் ஆடியே வந்தோம் உன்னை கண்டோம். ஆனந்த பரவசமே வாழ்வில்.